ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து புதிய ஆங்கில மாதமான ஆகஸ்ட் மாதத்தை பற்றி தான் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்கன்னா நிறைய கிரக அமைப்புகள் சரியாக இருக்கிறதுனால நிறைய முன்னேற்றங்களானது ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க ஆகஸ்ட் மாதமானது எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் விருச்சிகராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்க போகுது. ஸோ அடுத்து வரக்கூடிய 14 நாட்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குது, அதனுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு உருவாக போகுது அப்படின்னு நிறைய விஷயங்களை இந்த பதிவில் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக இந்த ஆகஸ்ட் மாதம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஆடி மாதம் அப்படின்னு தமிழ் மாதம் கலந்தே வரும். இந்த ஆடி அப்படின்றது மிகப்பெரிய புண்ணியமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆடி மாதத்தில் நிறைய விசேஷ நாட்களானது அடுத்தடுத்து வரிசையாக வந்துட்டே இருக்கும். அதாவது ஆடியிலேருந்து தான் எல்லா பண்டிகைகளுமே வந்து ஆரம்பமாகும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எல்லாமே கொண்டாட ஆரம்பிப்போம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இன்னும் நிறைய விசேஷங்கள் இருக்குது. ரக்ஷாபந்தன் தொடங்கி விநாயகர் சதுர்த்தி வரைக்குமே இந்த ஆகஸ்ட் மாதத்தில் தாங்க நடக்க போகுது. ஸோ நிறைய விசேஷங்கள் இருக்குது. அது இல்லாமல் கிரக சூழ்நிலைகளும் இந்த மாதத்தில் ரொம்பவே சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதனுடைய அடிப்படையில் என்ன மாற்றங்களானது உருவாக போகுது, எப்படிப்பட்ட பலன்களை விருச்சிக ராசிக்காரங்க அடைய போகிறாங்க அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜோதிட ரீதியாக கிரகநிலைகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த கிரகநிலைகள் எங்கே இருக்காங்க, எப்படி மாற போகிறாங்க, எந்த நேரத்தில் அப்படின்றத எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கும் பொழுது தான் நமக்கு நிறைய மாற்றங்கள் அப்படின்றது ஏற்படுது. ஸோ ஜோதிடத்தினுடைய கண்ணோட்டத்தில் பார்க்கையில் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுக்கு சூரியன் அதாவது முதல் பாதி வரைக்குமே கடகராசியில் தான் இருக்க போகிறாரு. ஆகஸ்ட் 17க்கு அப்புறமா சூரியன் தன்னுடைய சொந்த வீடுன்னு சொல்லக்கூடிய சொந்த ராசின்னு சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு வந்து போயிடுவார். ஸோ இது சிம்மராசிக்கு ஒரு பலம். அடுத்து புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான இடத்துல மாற்றம் பெற இருக்காங்க. ஜூலை 18ஆம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைந்த புதன் பகவான் அதாவது ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரைக்குமே வக்ர நிலையில தான் வந்து இருக்க போறாரு. ஆகஸ்ட் 3ஆம் தேதிக்கு அப்புறமா தான் புதன் பகவான் கலஸ்திரஸ்தானத்தில் இருந்து தனுசு ராசி அதாவது அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து மாற போகிறாரு. அது வரைக்குமே இவர் வந்து கலஸ்திரஸ்தானத்தில் தான் இருக்க போகிறாரு. ஆகஸ்ட் 30ஆம் தேதி அன்னைக்கு புதன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வந்து பெயர்ச்சி அடைவார். இவர் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்குமே சிம்ம ராசியில தான் இருக்க போகிறாரு. ஸோ இந்த ஒரு நாட்களில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். அடுத்ததாக சுக்கிரன். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வந்து போக போகிறாருங்க. அடுத்து ஆகஸ்ட்டில் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. செவ்வாயும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ராசியில தான் இருக்க போகிறாரு. கடகராசியில் மூன்றாவது வீட்டில் செவ்வாய் சஞ்சரிக்கிறாரு.
ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தை ரொம்பவே சிறப்பாக்கி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் பார்த்திங்கன்னா குரு மிதுன ராசியில் சஞ்சரிப்பார் ஆகஸ்ட் 13 வரைக்கும் ராகுவினுடைய நட்சத்திரத்திலும், அதுக்கப்புறமா குருவி தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து மாறிடுவார். ஸோ இதனால் கலவையான ஒரு மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். சனி பகவான் பார்த்திங்கன்னா மீன ராசியிலே தான் இருக்க போகிறாரு. அதுவும் வக்ரம் பெற்று இருக்க போகிறாரு. ஆகஸ்ட் 3 வரைக்குமே கேதுவினுடைய துணை நட்சத்திரத்திலையும் அதுக்கப்புறமா புதனுடைய துணை நட்சத்திரத்திலையும் வந்து பெயர்ச்சியாக போகிறாரு. அதனால் ஆகஸ்ட் 3ஆம் தேதிக்கு அப்புறமா இன்னுமே சாதகமான பலன்களை கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ராகு பகவான் எப்போதும் போல கும்பராசியில தாங்க இருக்க போகிறாரு. குரு ராசியில ராகு இருக்கிறது பொதுவாக சாதகமான ஒரு இடம்தான். கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்மராசியிலே தான் சஞ்சரிக்க போகிறாரு. அதாவது ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரைக்குமே கேது தன்னுடைய சொந்த துணை நட்சத்திரத்திலையும் அதுக்கப்புறமா புதனுடைய துணை நட்சத்திரத்திலையும் வந்து இருப்பார். இதனால் கலவையான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. இதன் மூலமாக விபரீத ராஜ யோகங்களும் வந்து ஏற்பட இருக்குங்க. ஸோ இந்த டைமில் விபரீத ராஜயோகம், கஜலட்சுமி யோகம், லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னு பல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் வந்து ஏற்பட இருக்கு. இதனுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் விருச்சிகராசினியர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பான ஒரு மாதம் தான். ஏன்னா சுக்கிரன் 8 மற்றும் 9வது இடங்களில் ரொம்ப ரொம்ப பலமாக வந்து அமர்ந்திருக்கிறாரு. அதனால் விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் நிறையவே இருக்கும். அதுவும் குறிப்பாக கல்யாணம் ஆகி இருக்கக்கூடியவங்களுக்கு கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. தொழில் வியாபாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு உறுதியாக ஏற்படும். அதே போல் கடன் சுமை எதுவும் இருந்தது அப்படின்னா கூட அதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிச்சிடுங்க. ஸோ அதனால் கடன் சுமையை பார்த்து பயப்படாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும். மேலும் செவ்வாய் பகவானும் பலம் பெற்று இருக்கிறாரு. எப்படி பலம் பெற்று 11வது இடத்துல லாபஸ்தானத்தில் போய் இருக்க போகிறாரு. ஸோ இந்த டைமில் செவ்வாய் வீரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட இந்த கிரகம் நல்ல ஒரு இடத்துல போய் செயல்படுறதுனால எதையுமே வந்து விருச்சிக ராசிக்காரங்க துணிச்சலோடும் தைரியத்தோடும் எதிர்கொள்வீங்க. எதையும் பார்த்து பயந்து போகக்கூடிய ஆட்கள் நீங்கள் கிடையவே கிடையாது. ஏன்னா செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதியும் கூட. அதனால் நீங்கள் நல்ல தைரியசாலியாக தான் இருப்பீங்க. ஒரு சில நேரங்களில் காரிய தடைகளானது ஏற்படலாம். அந்த தடைகள் கூட விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது உங்களுக்கு காரிய தடையெல்லாம் விலக விலக உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு தன்னம்பிக்கை வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்மளால் எல்லாத்தையுமே செய்ய முடியும், சாதிக்க முடியும் அப்படின்னு உங்கள் மீது உங்களுக்கே ஒரு நம்பிக்கை உருவாகும். தைரியம் அதிகமாக கிடைக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் மூத்த சகோதர சகோதரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உதவிகள் உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் அவங்களுடைய உதவியோட பெரும்பான்மையான நாட்களை உங்களால் சிறப்பாக வந்து நகர்த்த முடியும். மேலும் இந்த டைமில் போட்டி தேர்வுகள் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. ஸோ அதுவும் குறிப்பாக விளையாட்டு போட்டியெல்லாம் இருக்குது அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா பட்டங்களும் பதவிகளும் பதக்கங்களும் உங்களுக்காக காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்ப சிறப்பு வாய்ந்த இந்த ஆகஸ்ட் மாதத்தை கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடியவங்க யாருமே வந்து மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இது மாதிரி விளையாட்டுத்துறையில் அதிக ஆர்வத்தை பெற்றிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க உங்களுடைய ஃபேமிலியில் யாரும் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க யாருன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு பொற்காலம். ஏன்னா ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நாளாக கூட இதை நீங்கள் எடுத்துக்கலாம். பலரும் பார்த்தீங்கன்னா கிடைக்காத ஒரு அரிய வகை வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு அந்த டைமில் கிடைக்க போகுது. மேலும் இந்த ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி வரைக்குமே சூரியன் 9வது இடத்துல பலவீனமாக வந்து உங்களுக்கு இருக்க போகிறாரு. ஆனாலுமே 17ஆம் தேதிக்கு அப்புறமா 10வது இடத்துக்கு வந்து போயிடுவார். 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். ஸோ தொழில் ஸ்தானத்துக்கு வந்து போகிறதுனால உங்களுக்கு புதிய பொலிவோடு வந்து நீங்கள் வந்து வேலையை வந்து ஆரம்பிப்பீங்க. அரசியல் செல்வாக்கெல்லாம் கூட அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. அதே மட்டும் இல்லாமல் வருட கிரகங்கள், வருட கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கேது 10வது ஸ்தானத்தில் பலம் பெற்று இருக்கிறாரு. ஸோ தொழிலில் போட்டிகள்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். கூடவே எதிரிகளுடைய தொல்லையும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் நல்ல ஆதாயம் வந்து பார்ப்பீங்க. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் நடக்க இருக்குது. மேலும் அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துல குரு பகவான் உங்களுக்கு இருக்கிறாருங்க. அதனால் பணம் விரயங்கள் அப்படின்றது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியாது. அது மாதிரி வீண் செலவுகளும் வந்து உங்களுக்கு ஏற்படும். குறிப்பாக ஆடம்பர செலவுகளை தான் நீங்கள் அதிகமாக செய்வீங்க. ஆடம்பர செலவுகளாலேயே உங்களுடைய சேமிப்புகள் ஒவ்வொன்றுமே வந்து கரைய ஆரம்பிக்கும். அதனால் பெரும்பாலும் ஆடம்பர செலவுகளை வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். தேவையான செலவுகளை மட்டும் செய்யுங்க. அதாவது அத்தியாவசிய செலவு அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சேமிப்பில் எந்த விதமான பாதிப்புமே ஏற்படவே ஏற்படாது. ஆடம்பர செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு விருச்சிக ராசிக்காரங்க குறைச்சிக்கோங்க. மேலும் 4ஆம் இடத்துல ராகு வேற இருக்கிறாரு. ஸோ உங்களுடைய தாயாருடைய உடல்நிலை பாதிப்படையும். அதனால் அவங்கள வந்து நல்லபடியாக பார்த்துக்கோங்க, கவனம் செலுத்துங்க. சரியாக சாப்பிட்றாங்களா இல்லை வேறு எதுவும் பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா அதற்குரிய மருந்து மாத்திரைகள்லாம் கரெக்டாக எடுத்துக்கிறாங்களா, இந்த மாதிரிலாம் நீங்கள் கரெக்டாக செக் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய தாயோடைய உடல் ஆரோக்கியம் பெருமளவு பாதிப்படைய இருக்கிறதுனால கண்டிப்பாக அதெல்லாம் பாருங்கள். அடுத்ததாக வீடு, மனை, சொத்து வாங்கக்கூடிய பொழுது நீங்கள் பத்திரப்பதிவுகளெல்லாம் கரெக்டாக வந்து செய்யணும். ஏன்னா அதிலலாம் எதுவும் மிஸ்டேக் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களால் வந்து பின்னாடி வந்து சரி பண்ண முடியாமல் போயிடும். தேவையில்லாத வாக்குவாதங்களை எல்லாம் இந்த மாதத்தில் செய்யாதீங்க. 5வது இடத்துல வேறு சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ சனியுடைய சஞ்சாரம் உங்களுக்கு புதிய மனிதர்கள்ட்ட வந்து எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றது தான் அறிவுறுத்தாது. அதனால் புதுவிதமான மனிதர்கள்ட்ட நீங்கள் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் அவங்கள்ட்ட பழக்க வழக்கங்கள்லாம் வச்சுக்கிறது அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லதும் கிடையாது. மூன்றாவது நபர்களால் குடும்பத்தில் பிரச்சனைகளானது ஏற்படலாம். ஏதாவது ஒரு வகையில் கலகம் ஏற்படும். ஸோ அவங்கக்கிட்ட உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் எந்தையும் வந்து ஷேர் பண்ணிக்காதீங்க. உங்களோட வீட்டில் பிள்ளைங்களாம் இருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்டையும் நீங்கள் வந்து கொஞ்சம் கனிவாகவே நடந்துக்கோங்க. மொத்தமாகவே இந்த மாதத்தில் நிறைய கிரகங்கள் உங்களுக்கு வந்து சாதகமாக தான் இருக்குது. மேலும் இந்த மாதம் புதன் 9வது இடத்துல வந்து பலவீனப்பட்டு காணப்படுறாரு. அதனால் உங்களுக்கு சோம்பலெல்லாம் அதிகரிக்கும். எந்த வேலையாக இருந்தாலும் உடனே செய்யாமல் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அதெல்லாம் ஒதுக்கி வைப்பீங்க.
பண விவகாரங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லைன்னா பணம் பறி போயிடும். அதே போல் முதலீடுகளில் நீங்கள் நஷ்டத்தை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ தேவையில்லாத முதலீடுகள் எதையுமே இந்த டைமில் நீங்கள் செய்யாதீங்க. இதை விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதத்தில் 19 மற்றும் 20 ரெண்டு நாட்களுமே சந்திராஷ்டமமாக இருக்குது. ஸோ சந்திராஷ்டம நாட்களில் பொதுவாக கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. மேலும் உங்களுக்கு நல்லபடியாக இந்த மாதம் போவதற்கு எளிமையாக என்ன பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா, சனிக்கிழமைகளில் காலபைரவரை தொடர்ந்து வழிபாடுகள் செய்துட்டு வாங்க. மேலும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி இந்த ரெண்டு திதிகளிலுமே குடும்பத்தோடு உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இன்னும் வந்து சிறப்பாக இருப்பீங்க. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை விருச்சிகராசி நேயர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.